பார்க்காத, போ. போ. அதனாலதான் சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன் உங்ககிட்ட.
அவர் அதை கேட்டு இந்த படத்துல அஞ்சு பாட்டு தான் இருந்தது, ஒன்பதா மாத்திட்டாரு அவரு. Thank you Rahman.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு கொளுத்தி.
கமல்ஹாசன் எல்லாத்தையும் பண்ணிட்டாரு, என்ன பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்ல ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றது நீங்க சொன்னாதான் உண்டு. ஸோ அந்த மாதிரி இப்போ தக் லைஃப்ல நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பீங்க, அது மாதிரி என்ன இருக்கு?
நான் ஏதோ சொல்ல போறேன், கடைசி வரைக்கும் உட்காந்து பாத்துங்க. டேய் இதுல என்ன சொல்ல வந்தீங்க? டேய் சொல்லிருக்கடா ஒழுங்கா. டேய்
நாங்க ரெண்டு பேருமே அதை பேசிக்கிட்டோம். பாருங்க, படம் பார்க்கும்போது சந்தோஷமான சீன்ல நம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது கூட அவர் அழுதத்தான் செய்வாரு.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
இந்த தக் லைஃப்கான வெற்றி ஆக போவதற்கான காரணம் முன்வரிசையில் அமர்ந்திருக்கும் இந்த தக்குகளும் அரங்கத்தையே நிறைத்திருக்கும் அந்த தக்குகளும் சேர்ந்துதான்.
சூத்துல வைப்பாங்க போடா வந்துருவாங்க.
த்ரிஷா அவர்கள் அழகு அப்படின்னு அடிக்கடி சொல்றாங்க, அதெல்லாம் யாருக்கு வேணா தெரியும். ஆனா கிட்ட நெருங்கி போனாதான்
தூக்குதுங்க.
உள்ள எவ்வளவு அழகா இருக்காங்க அவங்க. அதுவும் அந்த ஹேர் ஸ்டைலுக்குள்ளெல்லாம் ஒரு அழகு இருக்கு. இரும்பு மாதிரி இருக்கும் பார்க்கும்போது, ஆனா உருக்கிடலாம், உருவாக்கிடலாம். அதை பண்ணியிருக்காரு மணி சார். இதுல
தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு. அந்த கிரி வேற யாரும் இல்ல, நீதான்.
தம்பி எஸ்டிஆர் பண்ணியிருக்கிற பர்ஃபார்ம், அவரு அவருடைய நட்சத்திர அந்தஸ்தை பத்தி பேசுறத ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு அவர் இதுல பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற விதத்தை நீங்கள் கண்டு ரசிக்க வேண்டும்.
என்னை வாழ வைக்கும் தெய்வமே, நீ விட்டு சென்ற பாதையில் என் பயணம் தொடர்கிறது. அவசரம்.
நான் ரசித்தேன், நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு வச்சிருச்சு பிள்ளை.
சோத்துல வந்து இப்படி போட்டு இது பண்ணி கொடுமைப்படுத்துறீங்களே, ரெண்டு பேர் ஒண்ணு ரெண்டு பேருக்கு நல்லா சமைக்க வேண்டியதானே? இதை எப்படி
அப்புறமா இது எப்படிங்கன்னு கேட்கும்போது அவங்க பேரை சொல்லலாங்கிறதுக்காக விட்டு வச்சிருக்கோம். ஏன்னா அவங்க ஒர்க்கு வந்து இந்த மாதிரி மேடையில் நின்னா புரியாது, படம் பார்க்கும்போது தான் தெரியும்.
ஏய் என்னடா இது?
நாய் பீப்பா.
இது எதுக்குடா ஏத்தாந்த?
என்ன மஞ்சா போது ஏத்து வசனில.
அது காஞ்ச பீடா, போ போய் கை கை.
நான் இங்கே விற்க வந்தது தக் லைஃப் இல்ல, நல்ல சினிமாவை.
ஒரு ஹை பட்ஜெட்டு மாமனார் என்பவரையா ஓடி முடிஞ்சிருது.
யாரும் மற்ற ப்ரொடியூசர்லாம் சவால் விடுறதா நினைக்க வேண்டாம், அதல்ல அவங்கவுங்க இஷ்டம். அது நான் சேட்டலைட்டும் நெட்ஃப்ளிக்ஸும் மட்டும்தான் விற்றிருக்கிறேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
பாக்கிலாம் we are distributing. என்ன நம்பிக்கை இருந்தால் இப்படி பண்ணுவோம் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா வியாபாரம் எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
அந்த நம்பிக்கையில் உங்களை நம்பி ஒரு நல்ல சினிமாவை தயாரித்து முதலீடு செய்திருக்கிறேன்.
எங்க ஒருக்கா சொல்லு.
ஒரு நல்ல சினிமாவை தயாரித்து முதலீடு செய்திருக்கிறேன்.
மர்க்கா சொல்லு.
ஒரு நல்ல சினிமாவை தயாரித்து
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஒரு நல்ல சினிமாவை.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
அடுத்த படத்தில் நல்ல படமாக எடுத்து தமிழ் சினிமாவை உயர்த்துவதில் ஒருவனாக, ஒரு கடைநிலை சினிமா ரசிகனாக நான் இருப்பதையே விரும்புகிறேன்.
எல்லாரும் கேட் கேட்டுட்டே இருந்தாங்க, விடிவிக்கு அப்புறம் என்ன பண்ண போறீங்க வித் சிம்பு? ஜூன் ஃபிஃப்த் போய் பாருங்க.
என்ன படம் என்னமோ கேங்ஸ்டர் கதைன்னாங்க, நீ என்னமோ வந்து பிட்டு படத்துக்கு கதை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கூட கேட்கலாம்.
எனக்கு இந்த கொஸ்டின் மார்க் இருக்கு இந்த ட்ரெய்லருக்கு அப்புறம் நீங்க யாரோட பேர், நீங்க என்ன பண்றீங்க அதிகமா சொல்ல முடியாது. பட் நான் திருப்பியும் சொல்றேன், நீங்க ரெண்டே ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் பார்த்துருக்கீங்க. ரெண்டு ஹவருக்கு அப்புறம் புரியும் இந்த படம் என்னன்னு.
என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தேவடியா மாதிரி தெரியுதுல்ல?
அப்படி ஓப்பனா சொல்ல முடியாது, ஆனா ஒரு யூகமா சொல்லலாம்.
தியேட்டருக்கு வாங்கடா அப்படின்றத எனக்கு அழகா சொல்லிருக்கீங்க.
June fifth, June fifth.
Siva என்ன பண்றீங்க?
தீய தொட்டு என்னையே அடிச்சுக்கிறேன் சார், அப்பதான் எனக்கு புத்தி வரும்.
உங்களுடைய மொத்த உடலுமே ஒரு கருவி ஆகுது, எல்லாத்தையுமே பயன்படுத்தணும் அப்படின்ற
முக்கியமான கருவி வந்து வெளியே தெரியாது.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
நான் கோச்சிக்க மாட்டேன்ல, சொல்லு.
அதை அடிக்கடி சொல்லிக்கினே இருக்காதடா, கடுப்பா.
I love you so much, Mani.
அதனால தான் சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன் உங்ககிட்ட.
என்ன வேணும் உனக்கு?
நீ தான் ஓனும் கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஆகாயம் தீ புடிச்சா நிலா தூங்குமா?
என்ன வேணும் உனக்கு?
காசு காசு கொடு, காசு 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 காசு.
டேய் கூட்டமா இருக்கா? ஃபர்ஸ்ட் அட்டம் அப்படி தான் இருக்கும், போ போ ஜாலியா இருக்கும். இந்த லோகத்துல நம்ம யாரையும் நம்ப கூடாது மாப்பிள.
ஏய் யாரா மாப்பிளன்ற? பிச்சைக்கார பையல.
ஆமா நான் பிச்சைக்காரன், இவர் வாங்கி விட்ட ட்ரெயினை பார்க்க வந்துக்கிறாரு. டேய் ஒரே ரோல தான்டா பிச்சை எடுத்துனுக்குறான்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
என்னதான் உங்க அப்பா அனுப்புனாரா? ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
நாங்க ஒரு டைப்பான ஃபேமிலிங்க. புடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
எஸ் பிடிச்சிருக்கா? எஸ்.
நல்லா சொல்றேன், ஃபுல்லா கேட்டுக்க.
ஓகே.
லதாவுக்கு ஆனந்துக்கும் கள்ள தொடர்புக்கு இது உண்மைதான்.
உண்மைதான்.
இது லதாவோட புருஷன் ராஜேஷ்க்கு தெரியாது.
ராஜேஷ்.
ஆனா ராஜேஷ்க்கு வசந்திக்கு சின்ன கனெக்ஷன் இருக்கு.
வேறயா?
வசந்தி யாருன்னா ஆனந்தோட காதலி.
இது வேற.
நடராஜ் அவளை ஒன் சைடு ஆல் லவ் பண்றான்.
இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படிங்கிறது அவங்களே நம்பலை, அதுக்கேற்ற மாதிரி படமும் எடுக்கல.
அழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா பாவிகளா.
எனக்கு தெரியாது. கொட்டி கொட்டி கிடக்கு. ஐயோ அப்படி சொல்லாத. சொர்க்கம் எங்க இருக்கு? உனக்கு மண்டையில பிரச்சனை. விண்வெளி நாயகா.
ஹேய், ஏடா சுட்ட? எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்? சரி, உன் சைட்லயும் ஒரு நியாயம் இருக்கு.
அந்த நம்பிக்கையில் உங்களை நம்பி ஒரு நல்ல சினிமாவை தயாரித்து முதலீடு செய்திருக்கிறேன்.
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
பதினெட்டு மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில இருதய நோயை உருவாக்கி இருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான பழிவாங்கல் இருக்க முடியுமா?